ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து அதாவது நெக்ஸ்ட் சிக்ஸ்த்துலேருந்து ஒரு லெசன் வந்து பார்க்க போகிறோம், விலங்குலகம். நைன்த்து வந்து 2 லெசன் வந்து முடிச்சாச்சு. அதவே பார்த்தா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சிக்ஸ்த்தில் இருக்க விலங்குலகம் லெசனில் இருக்க முக்கிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். அதாவது இது வந்து பேசிக்கான இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இதையும் ஆனால் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் வந்து இந்த வீடியோ வந்து போடுறேன். விலங்குலகம்ல வந்து இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து நோட்ஸை எடுத்து வச்சுக்கிட்டா தான் உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறப்ப வந்து ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து புக்கில் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியாது ரிவிஷன் பண்ணுறப்ப. அதனால் வந்து நீங்கள் நோட்ஸை வந்து எழுதி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து விலங்குலகம் வந்து பார்த்தரலாம். விலங்குலகத்தில் வந்து ஒரு செல் உயிரினம், பல செல் உயிரினம் வந்து இதெல்லாம் நம்மளுக்கு பேசிக்காகவே தெரிஞ்சது தானே. ஒரு செல் உயிரினம் அப்படின்னா என்னென்னா, ஒரு செல் உயிரினம் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்கும். அதை வந்து வெறும் கண்ணால் வந்து பார்க்க முடியாது. அது வந்து நுண்ணோக்கினால் தான் வந்து பார்க்க முடியும் ஒரு செல் உயிரினம். அடுத்து வந்து இது வந்து எங்கெங்கே இருக்கும் அப்படின்னா வந்து நீரிலையும் அனைத்து விலங்குகளிலையுமே வந்து இது இருக்கும். இதுதான் வந்து ஒரு செல் உயிரினம் தான் வந்து முதன்மையாக வந்து இருக்குது ஒரு செல் உயிரினம். இதோட எடுத்துக்காட்டு என்னென்னா அமீபா, பாரமீசியம், யூக்ளினால தான் வந்து இந்த மூன்றுலையும் தான் வந்து இது மூன்றுமே வந்து ஒரு செல் உயிரினங்கள் தான். இது வந்து நீர்லையும் வாழும் எல்லா விலங்குகளையும் வந்து இதுதான் வந்து முதன்மையாகவும் வந்து செயல்படுது. இதோட சிறப்பு என்ன அப்படின்னா வந்து செல் நுண்ணுறுப்புகள் மூலியமாக தான் அந்த உடலில் இருக்க எல்லா செயல்பாடுமே வந்து நடக்குது. செல் நுண்ணுறுப்புகள் மூலியமாக தான் வந்து இந்த விலங்குகளில் வந்து எல்லா செயல்களுமே வந்து நடக்குது. அடுத்து வந்து பலசெல் உயிரினங்கள், அது டிஃப்ரென்ஷியேஷன் வந்து தெரிஞ்சுக்கோங்க. பலசெல் உயிரினங்கள்னால் என்ன அப்படின்னா வந்து கண்களால் வந்து பார்க்க முடியும். ஒரு செல் உயிரினம் வந்து நுண்ணோக்கினால் மட்டும்தான் வந்து பார்க்க முடியும். பலசெல் உயிரினம்ங்கிறது வந்து எதை சொல்கிறோம் அப்படின்னா வந்து ஜெல்லி, மீன், மண்புழு, நத்தை, தவளை, பாம்பு எல்லாமே வந்து பலசெல் உயிரினம் தான். புறா, புலி, குரங்கு மற்றும் மனுஷன் எல்லாமே நம்மளும் வந்து பலசெல் உயிரினங்கள் தான். நம்மளும் வந்து டேரெக்டாக வந்து மனிதனை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பலசெல் அப்படின்னா வந்து மனிதன். அப்போ வந்து கண்ணால் வந்து பார்க்க முடியும். செல் நம்மளோட உடம்பு எப்படி இருக்கும், செல் தொகுப்பு, செல் திசுக்கள், இந்த செல்களோட தொகுப்புனால தான் வந்து இந்த எல்லா செயல்பாடும் நம்ம உடலில் இருக்க எல்லா செயல்பாடுமே வந்து நடைபெறுது இல்லையா. இதுதான் வந்து ஒரு செல் உயிரினம், பல செல் உயிரினங்களை டிஃப்ரென்ஷியேஷன். இந்த எடுத்துக்காட்டை மட்டும் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு செல் உயிரினம் அப்படின்னா வந்து அமீபா வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி வந்து தெரியும். அமீபா, பாரமீசியம், யூக்ளினா. பல செல் உயிரினங்கள்னால் வந்து எல்லா விலங்குகள், மோஸ்ட்லி எல்லா விலங்குகளுமே வந்து பல செல் உயிரினங்கள். இப்போ அமீபாவை பற்றி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்க்கலாம். அமீபா வந்து எப்படி செயல்படுது அப்படின்னா வந்து அமீபா வந்து ஒரு செல் உயிரினம். அப்போ வந்து இதில் இருக்க எல்லாமே வந்து ஒரு செல்லுக்குள்ளேயே தான் வந்து நடைபெறும். அதாவது உணவு செரித்தல், இடப்பெயர்ச்சி, சுவாசித்தல், இனப்பெருக்கம் எல்லாமே வந்து ஒரே செல்லில் தான் வந்து நடைபெறுது. அதனால தான் வந்து ஒரு செல் உயிரினம். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நீரில் இருக்க உணவு துகளை தான் வந்து சாப்பிடும். உணவாக வந்து அந்த நீரில் இருக்க உணவு துகளை தான் வந்து சாப்பிடுது. அடுத்து வந்து இதோட செரிமானம் எங்கே நடக்கும் அப்படின்னா வந்து உணவு மற்றும் உணவு குழல் மூலம் தான் வந்து செரிமானம் அடையும். அது வந்து எல்லாத்துக்குமே ஒன்று தான். உணவு மற்றும் உணவு குமிழ் மூலியமாக தான் வந்து இந்த செரிமானம் வந்து நடக்கும். கழிவு நீக்கம் வந்து எதில் நடைபெறுது அப்படின்னா வந்து சுருங்கும் நுண்குமிழ் மூலம் தான் வந்து கழிவு நீக்கம். இது வந்து எது எதில் நடக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ சுருங்கும் நுண்குமிழ் மூலியமாக தான் வந்து கழிவு நீக்கம் நடைபெறுது. அடுத்து வந்து இது இடப்பெயர்ச்சி, அதாவது ஒரு இடத்த விட்டு நகர்வதற்கு என்ன யூஸ் பண்ணுது அப்படின்னா வந்து அதுக்கு வந்து விரல் போன்ற நீட்சிகள் வந்து இருக்குது. விரல் போன்ற நீட்சிகளான போலிக்கால் மூலியமாக தான் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகருது. சரிங்களா? இடப்பெயர்ச்சி அறிவதற்கு வந்து போலிக்கால்கள் வந்து அமீபா வந்து பெற்றெடுக்கு. அந்த போலிக்கால்கள் மூலியமாக தான் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகருது. அதுக்கடுத்து வந்து பாரமீசியம் பார்த்தலாம். பாரமீசியம் வந்து எப்படின்னு, இதுவும் வந்து நீரில் வாழ ஒரு செல் உயிரினம். இது எதன் மூலயமா வந்து இடப்பெயர்ச்சி செய்யுது அப்படின்னா வந்து குறியிலை. அமீபா வந்து போலிக்கால்கள், பாரமீசியம் வந்து குறுகிலை, யூக்ளினா வந்து கசையிலை. இது மூணுக்குமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மூணுமே வந்து இந்த சரியான கருத்து இந்த கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கேட்குறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குது. போலிக்கால்கள் மூலியம் நடக்கிறது வந்து அமீபா, இடப்பெயர்ச்சி குறியிலை மூலம் வந்து இடப்பெயர்ச்சி வந்து செய்கிறது வந்து பாரமீசியம், கசையிலை மூலம் செய்கிறது வந்து யூக்ளினா. இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி வந்து சிக்ஸ்த்துலேருந்து படிச்சிருக்கிறது. இதனால் வந்து ஒரு பேசிக் சிக்ஸ்த்துலேருந்து நம்ம படித்த நம்மளாலே வந்து இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காகவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு தடவை ரிப்பீட் பண்ணலாம். இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ், கண்டிப்பாக வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து விலங்கினங்களோட தகவமைப்பு இது எப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு விலங்குகளுக்கெல்லாம் வந்து இந்த தகவமைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. என்னென்ன விலங்குகள்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். தகவமைப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா வந்து அது ஒரு இடத்துல இப்போ மீன்னா மீன் அது வாழ்கிறதுக்கு, அது உணவு தேடுறதுக்கு, இடப்பெயர்ச்சிக்கு வந்து அந்த உடலில் வந்து ஒரு அமைப்புகள் வந்து கொடுப்பேன். நம்மளுக்கு எப்படி கை காலில் வந்து இருக்கு இல்லையா, அது மாதிரி அதுகளுக்கு வந்து சிறப்பு அமைப்புகள் வந்து கொடுத்து, அதாவது ஆண்டவர் வந்து கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஆண்டவர் வந்து நம்மளோட வேலை செய்கிறதுக்கு வந்து சிறப்பாக ஒரு அமைப்பு நம்ம உடல்லே வந்து இருக்கா இல்லையா, அதுதான் வந்து தகவமைப்புகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. தானாகவே நம்ம வேலையை செஞ்சுக்கிறதுக்காண்டி நம்ம உடலில் இருக்க எல்லா உறுப்புகளுமே வந்து தகவமைப்புகள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ மீன் வந்து எதில் வாழும்? ஃபஸ்ட்டு வந்து மீன் பார்த்தலாம். மீன் வந்து எதில் நீர்லேயும் இருக்கும், கடல் நீர்லேயும் இருக்கும். அந்த மீனோட தலை, உடல், வால் எல்லாமே வந்து எப்படி இருக்கும்? படகு மாதிரி இருக்கும் இல்லையா? அதை வச்சு தான் வந்து அது வந்து என்ன பண்ணுது, நீந்துது.
அந்த அந்த ஃபிஷ்ஷோட இது ரெக்கை மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு தான் வந்து நீரில் வந்து நீந்துறதுக்கு வந்து உதவுது. அடுத்து வந்து அது எதன் மூலம் வந்து சுவாசிக்குது? செவுள்கள், அதுக்கு வந்து செவுள்கள் இருக்கும் இல்லையா, அதன் மூலியமாக தான் வந்து அந்த ஆக்சிஜனை உறிஞ்சி வந்து அது தண்ணிக்குள்ளே வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த மீனோட உடலில் வந்து வழுவழுப்பான ஒரு செதில் இருக்கும். அதுதான் வந்து இந்த மீன் உடலை வந்து பாதுகாக்குது. சரிங்களா? அதில் அந்த மேலே வந்து வழுவழுப்பான ஒன்று செதில் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து அதோட உடலை வந்து பாதுகாக்குது. அதே மாதிரி அதோட ரெக்கை இருக்கு இல்லையா, துடுப்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து துடுப்பும் வந்து நீந்துறதுக்கு வந்து ரொம்பவே அதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து வால் இருக்கு இல்லையா, அதை வச்சு தான் வந்து அது திசையை திருப்புது. திசையை திருப்புறதுக்கும் அந்த உடலை வந்து கரெக்டாக வச்சுக்கிறதுக்கும் வந்து அந்த வால் தான் வந்து வாலில் ஒரு துடுப்பு இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து யூஸ் ஆகுது. அதுக்கடுத்த விலங்கு வந்து தவளை. தவளை வந்து தெரியல, நீரிலையும் வாழும் நிலத்திலையும் வாழும். இது அப்போ நீர்லையும் ரெண்டுலேயுமே வந்து வாழ்கிறனால இது வந்து இருவாழ்வி அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. சரிங்களா? இது வந்து ஒரு மாறும் வெப்பநிலையை கொண்டுள்ளது. அதாவது எங்கே வேணால் எப்படி வேணால், அது நிலத்துலேயும் இருக்கும் நீர்லேயும் இருக்கும். மீனால் வந்து அதனால் அப்படி இருக்க முடியுது இல்லையா, நீரில் மட்டும்தான் இருக்க முடியும். இதுக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னா வந்து தலை மற்றும் 2 ஜோடி கால்கள் வந்து தவளைக்கு வந்து இருக்குது. இது செவுள்கள் மூலியமாக தான், இதுக்கும் வந்து செவுள்கள் இருக்குது. அதன் மூலியமாக தான் வந்து சுவாசிக்குது. அதுவே ஒரு வயசான முதிர், அதுக்கும் வந்து ஏஜ் ஆகும் இல்லையா, அந்த ரொம்ப நாள் இருக்க தவளை வந்து தோல் மூலியமாகவும் வாய்க்கு மற்றும் நுரையீரல் மூலமாகவும் தான் வந்து சுவாசிக்குது. வயதான நிலையில் அதாவது ரொம்ப நாள் உயிரோடு இருக்க தவளை வந்து தோல் மூலியமாகவும் வாய் மூலியமாக தான் வந்து சுவாசிக்குது. சரிங்களா? இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சிருச்சு. இன்னும் வந்து சில விலங்குகளோட தலக அமைப்புகள் வந்து இருக்குது. அது வந்து அடுத்த வீடியோவில் பார்த்துட்டோம்னா இந்த லெசனும் வந்து முடிச்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.